அமைச்சரவையில் கிழக்கு மாகாணத்தை புறக்கணித்து அனுர அரசு. வடக்கு மக்கள் அரசுக்கு வழங்கிய அசாதாரண ஆணை, விமல் வீரவன்ச வெளியிட்ட தகவல். அனுர அமைச்சரவையில் இடம் பிடிக்காத முஸ்லிம்கள். எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு ஹர்ஷ டி சில்வா, சிக்கலில் சஜித். முதல் வெளிநாட்டு பயணம், இந்தியா பறக்கிறார் ஜனாதிபதி அனுர. அதிகாரத்தை பெறவே மக்களுக்கு வாக்குறுதி, அனுர அரசை சாடிய சஜித் தரப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று நியமிக்கப்பட்ட புதிய அமைச்சரவையில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக அமைச்சர் பதவிகளை மேல் மாகாணம் கொண்டுள்ளது. இதன்படி எண்ணிக்கை ஆறு எனவும் தென் வடமேற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கு இரண்டு அமைச்சர் பதவிகளும் வடமத்திய மற்றும் ஓவா மாகாணங்களுக்கு தலா ஒரு அமைச்சு பதவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. தேசிய பட்டியல் மூலம் நியமிக்கப்பட்டுள்ள ராமலிங்கம் சந்திரசேகரன் நீண்ட காலமாக வடமாகாணத்திற்கான கட்சியை ஒழுங்கமைத்து வருவதால் இந்த நியமனம் வடக்கிற்கான நியமனமாகவே கருத முடியும் என அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அமைச்சரவைக்கு அமைச்சு பதவி கிடைக்காவிட்டாலும் எதிர்காலத்தில் பிரதி அமைச்சர்களை நியமித்து அந்த வெற்றிடத்தை நிரப்பப்படும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சரவையில் குறிப்பிடத்தகுந்த விடயமாக tamil பிரதிநிதித்துவத்திற்கான ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டாலும் முஸ்லிம் சமூகத்திற்கு எவரும் நியமிக்கப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பொது தேர்தலில் ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு மக்களே வாக்களித்தது இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்தின் மீதான வெறுப்பையே பிரதிபலிக்கிறது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது வழக்கத்திற்கு மாறான ஆணை என்றும் இதை அரசு புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று அவர் கூறினார். கனேடிய தமிழ்ச் சங்கம் போன்ற நிறுவனங்களை மீண்டும் இனவாத மதவாத பிரிவினைவாத கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாகவும் அவற்றை திருப்திப்படுத்துவதற்கு பதிலாக ஐக்கிய நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கான பயணத்தை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆணையின் மூலம் பொருளாதார நெருக்கடி விரைவில் தீர்க்கப்பட்டு மக்களுக்கு நியாயமான நாள் அமையும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர் என்றார். அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என்றால் மக்களை திரட்டி அதற்கு தலைமைத்துவத்தை வழங்குவதே தேசிய சுதந்திர முன்னணியின் வகிபாகம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்றைய தினம் இருபத்தி ஒரு அமைச்சர்கள் பதவியேற்ற நிலையில் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த எவருக்கும் அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை. நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இந்த அமைச்சரவை பதவியேற்பு மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்றது. அமைச்சரவையில் இரண்டு tamil அமைச்சர்கள் இடம்பெற்ற போதிலும் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த எவருக்கும் அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை. எனினும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த அபூபக்கர் ஆதம்பாவா என்பவர் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சஜித் பிரேமதாசா கட்சியின் தலைவராக செயற்படுவதுடன் எதிர்க்கட்சி தலைவர் பதவி ஹர்ஷ டி சில்வாவிற்கு வழங்கப்பட வேண்டும் என அழுத்தங்கள் கட்சிக்குள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சஜித் பிரேமதாசா தொடர்ச்சியாக இரண்டு ஜனாதிபதி தேர்தல்களிலும் இரண்டு பொது தேர்தல்களிலும் தோல்வியடைந்த நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சஜித் பிரேமதாசா இரண்டு சந்தர்ப்பங்களிலும் ஆளும் கட்சி மூன்றில் இரண்டு அதிகாரம் கிடைப்பதை தடுக்க முயலவில்லை. அத்துடன் எதிர்க்கட்சி தலைவரின் அதிகாரத்தின் கீழ் பல விடயங்களை நாடாளுமன்றத்தில் தலையிட்டு விவாதித்த போதும் அது மக்களை கவரவில்லை. இந்த செயற்பாடுகள் சஜித்தை ஆதரிக்கும் மக்கள் மத்தியில் விரக்தி நிலையை ஏற்படுத்தியுள்ளது. பாரம்பரியமான கட்சி அரசியலை மக்கள் கடுமையாக நிராகரித்துள்ள நிலையில் அந்த சமூகத்திற்கு தீர்வு காணும் வகையில் கட்சியில் குறிப்பிடத்தக்க மாற்றம் செயற்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிரபல படித்த புத்திசாலித்தனமான நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷ டி சில்வாவை எதிர்க்கட்சித் தலைவராக நியமிப்பதன் மூலம் அரசாங்கத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்யவுள்ளதாக புதிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர், ஜனாதிபதி எதிர்வரும் டிசம்பர் மாத நடுப்பகுதியில் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்க தேசத்தை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கை நகர்கிறது என்பதை உலகிற்கு எடுத்துரைக்க உத்தேசித்துள்ளதாகவும் அதன் பிரஜைகளுக்கு நிலையான மற்றும் அழகான நாட்டை உறுதி செய்யும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மைய காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் முதலில் இந்தியாவிற்கே தமது முதல் பயணத்தை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இலங்கைக்கு இடர் நேர்ந்த போதெல்லாம் ஓடோடி வந்து முதலில் உதவி செய்வதும் இந்தியாதான். அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்தை இந்தியாவிற்கு மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மன்னாரில் அமைக்கப்படவிருந்த அதானியின் காற்றாலை மின்திட்டம் அனுர அரசில் மீள்பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அவரது இந்திய விஜயத்தின் போது இந்த விடயம் கலந்துரையாடப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்தை பெறுவதற்காகவே நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மெரிகார் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கத்திற்கு மக்களால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் வழங்கிய இந்த ஆணையை ஐக்கிய மக்கள் சக்தி மதிக்கிறது. தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்தை பெறுவதற்காகவே நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளது. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் செயல்பட எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்மட்டத்திற்கு கொண்டு வந்து நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த மக்களுக்காக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றச் செய்வதே எதிர்க்கட்சியின் முதன்மை பணியாகும். நாட்டை வீழ்ச்சிக்கு இட்டுச் செல்லவோ, நாட்டின் பொருளாதாரத்தை அழிக்கவோ அல்லது குறுகிய அரசியல் நலன்களின் அடிப்படையில் செயல்படவோ ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் செயல்படாது. ஆனால் அரசாங்கம் தவறான பாதையில் செல்லும் போது அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். கடன்களை செலுத்தும் இயலாமை அதிகரிப்பது, வருமான மூலங்களை அதிகரிப்பது, உற்பத்தியை அதிகரிப்பது, ஏற்றுமதியை அதிகரிப்பது, கல்வியை மேம்படுத்துவது, விவசாயத்தை மேம்படுத்துவது, பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் மீன்பிடி தொழிலை மேம்படுத்துவது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது, வேலைவாய்ப்பு பிரச்சினைக்கான தீர்வுகள், ஜனநாயகம் பாதுகாக்கப்படல் போன்ற விடயங்களில் மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அவ்வாறே ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்த ஆணையை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவதற்காக கூட்டு அரசாங்கத்தை அமைப்பதற்கு பதிலாக தனியொரு அரசாங்கத்தை அமைப்பதற்கான அதிகாரத்தை வழங்குமாறு ஜனாதிபதி மக்களிடம் கேட்டுக்கொண்டார். எனவே தற்போதைய அரசாங்கத்திற்கு மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை வழங்கினர். தமக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை முறையாக செயல்படுத்தி மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என நம்புகின்றோம். விமர்சனங்களுக்கு அப்பால் சென்று பாராளுமன்ற குழுக்களில் பங்களித்து வலதுசாரி முகாமின் கொள்கைகளை பாதுகாத்துக் கொண்டு ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களின் அபிலாஷைகளை பாதுகாத்து பாராளுமன்றத்தில் அவர்களின் அபிலாஷைகளை பிரதிபடுத்தி செயற்படுவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.